திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். 7ஆம் திருமுறையாக திருக்கழுக்குன்றத்தில் பாடியிருக்காரு. அவருடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு சொல்லியிருக்காரு. நாம் கோயிலுக்கு போனோம்னா இந்த பாடல்கள்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுன்னு போய் ஒரு ஒரு 4 வரி ஒரு 8 வரி அப்படி மனப்பாடம் பண்ணின்னு போய் பாடுங்க. ஏன்னா அவர் இறைவனாண்ட உன்னை தவிர எனக்கு யாரும் தெரியாது, நீ தான் எனக்கு படி அளக்கணும் அப்படின்னு சொல்லி எது வேணும்னாலும் சிவபெருமானாண்ட போய் கேட்பார்.
இறைவனை கேட்டு வாங்கி
அவரும் தங்கு தடை இல்லாமல் நீ பாடினா மட்டும் போரும்பா. அவர் எந்த வேலையும் செய்யறதில்ல இறைவனை பாடுறதை தவிர. அதனால் அவருக்கு அன்னாடம் சாப்பிட்றதுக்கான உணவு, உடை எல்லாமே அவர்கிட்ட தான் வாங்குவார். அதுவும் இல்லாமல் அடியார்களுக்கும் அன்னம் பாலிக்கிறதுக்கு சிவபெருமான்கிட்ட தான் எனக்கு பொருள் உதவி கொடுங்க, இந்த மாதிரி அன்னம் பாலிக்கணும், எனக்கும் இந்த சாதாரண சாப்பாடு இந்த ரசம் சோறுலாம் நான் சாப்பிட மாட்டேன், 4 வகை கறிகாய்களோடையே தான் நான் சாப்பிடுவேன், எனக்கு அதுக்கான எல்லா பொருள் உதவியும் கொடுங்க, நான் ஆடை சாதாரணமாக கட்ட மாட்டேன், பட்டு பீதாம்பரம் மேலே அத்தர் சென்ட்டு இதெல்லாம் போட்டுக்கணும், அதெல்லாமும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் அவர்கிட்ட கேட்டு பெறுவார். ஆகையினால் அவருடைய பாடல்களை நம்ம போய் பாடினோம்னா அப்படியே மன சந்தோஷத்தில் ஆழ்ந்து சிவபெருமான் அள்ளி கொடுப்பார். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாட்டை நீ பாடுறியா, இந்தா, இல்லைன்னு சொல்ல மாட்டார். இல்லைன்னு சொல்கிறதுக்கு அவரால் முடியாது. ஏன்னா நம்ம தலையில் பிரம்மா இவன் தரித்திர நிலையிலேயே வாழணும்னு எழுதி அமைச்சிருப்பான். நாம் படுற கஷ்டமெல்லாம் தெரியுது இல்லையா? அந்த கஷ்டத்துலேருந்தே நம்மளுக்கு என்ன மாதிரி படி அளந்து அமைச்சிக்கிறான்னு தெரியும். நீங்கள்லாம் சுந்தரரை விடாமல் அவருடைய பாடல்களை பாடி சிவபெருமான்கிட்ட போய் அன்போட அன்போட பாடணும்.
அர்ச்சனை பாட்டு பாடி வெறுப்போட
ஆனால் ஆணவத்தோட நான் பாடுறேன்னு பாடக்கூடாது. முப்புறத்தை எரிச்ச மாதிரி எரிச்சிடுவார். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அன்பு அன்பு ஒன்று தான் அவர் எதிர்பார்க்கறது. அப்பா எனக்கு கொடுங்க, எனக்கு இந்த மாதிரியான கஷ்டம் இதெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி அருமையாக ஒரு 4 வரி பாடுங்க, மனமுருகி பாடுங்க.
எல்லாரும் திருத்தணும்.
பாருங்க உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி அந்த முன்னேற்றம் வருதுன்னு பாருங்கள். நீங்கள் உழைக்காமையே வந்துரும்னு சொல்ல வரல, அதுக்கான வழிகள்லாம் என்னன்னு கரெக்டாக டக்கு டக்குன்னு இவ்வளோ காலம் இருப்போம், நம்மளுக்கு தெரியாது.
என்னுடைய சொத்து நாலா விதத்துலையும் சித்த அப்படி கஷ்டத்தில் இருந்தது. எங்களுக்கு சொத்தை மீட்டு கொடுத்தாரு, அதை நல்ல வண்ணம் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாரு, நல்லபடியாக விற்று கொடுத்தாரு, நல்லபடியாக இங்கே வந்து அப்பார்ட்மெண்ட்டை நாங்கள் வாங்கினோம். இன்றைக்கி அவரோட பிச்சை தான் நாங்கள் இன்னமும் நல்லா இருக்கிறோம். தினமும் இன்றைக்கும் எங்கள் அப்பா எனக்கு, என் கணவருக்கு பென்ஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எனக்கு ரெண்டும் பொண்ணுங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க மாமியார் வீட்டில் இருக்கிறாங்க. எங்களுக்கு இறைவன் தான் படி அளக்கிறார். ஒரு கதவை முன்னா ஒரு கதவை திறக்கிறேன்னு நல்லபடியாக எங்களுடைய பொழுது விடியுது. அது சிவபெருமானுடைய திருவருளால். நீங்களும் பாடுங்க. தேவாரம் திருவாசகம் தொட்டிங்கன்னா அப்படி ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் வரும். எனக்கு தைரியம்னா கிலோ என்ன விலைன்னு கேட்கணும், ஓடி போயிடுவேன், பயப்படுவேன், அவ்வளோ பயந்தாங்கொள்ளி. இந்த தேவாரம் திருவாசகம் எப்போ அம்பால நான் பாட ஆரம்பிச்சேனோ அப்போவே எனக்கு கொஞ்சம் மன உறுதி தான். இருந்தாலும் தேவாரம் திருவாசகம் படிக்க ஆரம்பித்த பிறகு 10 பேரில் அப்படி நின்று எழுத்து குரல் கொடுப்பேன். யார் அது இது மாதிரிலாம் பண்ணுறீங்க, ஏன் பண்ணுறீங்க, இப்படி பண்ணுறீங்க அப்படின்னுட்டு. யாரால்? எங்கள் அப்பனால். இந்த தேவாரம் திருவாசகம் தொட்டிங்கன்னா யாரும் இது வரையும் கெட்டது கிடையாது. நான் அதுக்கு சாட்சி. எங்கள் அப்பன் அப்படி ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்தவர். எங்களை எல்லா விதத்துலேயும் எங்களை தொல்லை கொடுத்தாங்க. எங்கள் அப்பனுடைய திருவருள் இருக்கும்போது நான் யாருக்கும் நான் பயப்படுறதில்லைன்னு இந்த தேவாரம் திருவாசகத்தை படிக்க ஆரம்பித்தேன். மலை போல் வந்த சோதனைகள்லாம் பனி போல், சூரியனை கண்ட பனி போல் இந்த தேவாரம் திருவாசகம் படிக்க படிக்க என் வீட்டில் இருந்த பீடை அலறி அடிச்சுன்னு ஓடி போச்சு. இன்னைக்கு சிவபெருமானுடைய திருவருளால் ஒரு குறையும் இல்லை. தனம் தானியம் சகல ஐஸ்வர்யமும் கொண்டு கொடுக்குறார். எங்களுடைய தேவைகளும் பூர்த்தி செய்கிறார். அது எங்கள் அப்பந்தான். நீங்களும் பாடி பலனடைங்க. இதை நான் பெருமைக்காக சொல்லலை, சும்மானாலும் வெறும் வாயால் சொல்லலை, உண்மை. ஒவ்வொரு என்னுடைய அனுபவங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன். பாடி பாருங்கள். நான் என்ன பொய் சொல்கிறது, நீங்கள் பாடி பாருங்கள். உங்கள் உண்மையான அன்பினால் பாடுங்க. எப்பா எனக்கு இன்னைக்கு இந்த கஷ்டம் தீரணும்பா, எனக்கு இப்படி வந்து ஒரு கடங்காரன் தொல்லை பண்ணுறான், அதுக்கான வழியை காட்டுவார். எப்படி தீருதுன்னு பாருங்கள். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர அனுபூதி, கந்தர் அலங்காரம் அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது. 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி அப்படின்னா எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு எளிமையான முறையில் பாடி கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் கேட்டு நல்ல பயன் பெறணும். இதை கேட்குறதே நம்மளுக்கு புண்ணியம். இதை பாடினீங்கன்னா இன்னும் பலம் சேரும். வாங்க இப்போ நம்ம பாடலாம். திருச்சிற்றம்பலம். 7ஆம் திருமுறை, திருக்கழுக்குன்றம், பண் - நட்டபாடை. கொன்று செய்த கொடுமையால் பல சொல்லவே நின்று பாவ வினைகள் தாம் பல நீங்கவே சென்று சென்று தொழுமின் தேவர் பிரானிடம் கன்றினோடு பிடிசூழ் தன் கழுக்குன்றமே. இந்த தேவாரமும் திருப்புகழும் மட்டும் நான் எடுத்து பாடுறது கிடையாது. வரிசையாக இருக்கிறதெல்லாம் பாடிடுவேன். இந்த தேவாரமும் திருப்புகழும் சிவபெருமான் எடுத்து கொடுத்தா தான் தேவாரம் நான் பாட முடியும். முருகப்பெருமான் எடுத்து கொடுத்தா தான் திருப்புகழை அன்றைக்கி நான் போட முடியும். நானாக என் இஷ்டத்துக்கு போட விட்டால் எனக்கு போட விட மாட்டார். இன்றைக்கி பாருங்கள், நம்ம பேசுனதுக்கும் இங்கே பாருங்கள். கொன்று செய்த கொடுமையால் பல சொல்லவே நின்ற பாவ வினைகள் பல பாவ வினைகள் தாம் பல நீங்கவே சென்று சென்று தொழுமீன் தேவர்களிடம் தேவர் பிரானிடம் கன்றினொடு பிடி சூழ் தன் கழுக்குன்றமே. நீங்கள் ஒரு முறை சொல்லிட்டுலாம் கஷ்டத்தை பாருங்கள், என் கஷ்டத்தை தீருங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட என் குற்றம் குறையெல்லாம் தீர்த்து என்னை மன்னித்து எனக்கு அருள் புரிங்க அப்படின்னு சொல்லி நாம் அவர்கிட்ட வணங்கி அப்படியே நம்மளுடைய மனம் உருக வேண்டணும். ஏன்னா அடுத்தவங்க கிட்ட கேட்டால் தாங்க மனசு கஷ்டம், அசிங்கம், அவமானமெல்லாம் வரும். எப்படி நான் கொடுத்தேன் இன்றைக்கி அவன் சோறு துண்டுறான்னு. இறைவன்கிட்ட கேட்கறதுக்கு நீங்கள் கவலையே படக்கூடாது. அவர் போய் யார்கிட்டையும் போய் சொல்ல மாட்டார். அவர்கிட்ட தான் நம்ம கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. அவனன்றி அணுவே அசையாத போது வேறு யார் என்ன கொடுப்பா? இதுவும் இருக்குது. போய் கேளுங்க. கேட்டு அவரிடத்துல எல்லாத்தையும் பெறுங்க. உங்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தி செய்யுங்க. அதுக்கான அன்பை அவருக்கு தரணும். சிவபெருமானே, எனக்கு இன்னைக்கு இந்த மாதிரியான சூழலில் இருக்கிறேன், என்னை நல்ல காலம் பண்ணுங்க, நல்ல வழி பண்ணுங்க அப்படின்ட்டு வேண்டுங்க. அவரை படைச்சு, நம்மளை படைச்சு காத்து ரட்சிக்கிறவர் அவருக்கு தெரியாதா? பிரம்மாவே யோசிப்பார், நான் இவனுக்கு தரித்திர நிலன்னு எழுதி வச்சிருந்தோம், இன்றைக்கி பார்த்தா இவ்வளோ பணக்காரனாகிறானே, எப்படி வந்தது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பார். அந்த மாதிரி இவரை போய் பணிஞ்சா நம்மளுக்கு அப்படி தலையெழுத்தெல்லாம் மாற்றி வாரி கொடுத்துருவார்.
தலையெழுத்தெல்லாம் மாறிடும்.
சுந்தரர் பாட்டை பாடினியா, இந்தா புடி அப்படின்னு சொல்லி நம்ம கதவு தட்டி வந்து கொடுப்பாங்க.
நான் என்னுடைய அனுபவங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கேன், இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். வாங்க, எனக்கு வயசு 62 ஆகுது. நான் குழந்தையா பிறந்ததுலேருந்து எடுத்து அம்மா அப்பா வளர்த்ததுக்கப்புறம் எனக்கு கருத்து தெரிஞ்சதுலேருந்து தெய்வத்தினுடையே தான் இருக்கிறேன். எங்கெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் அப்படி அப்படியே நடக்கும். என்னவோ நான் முன் ஜென்மத்தில் செய்த பாவமோ என்னமோ. எங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க, இந்த அப்பா அம்மா இருக்கிறாங்க, அந்த அம்மா இல்லை, எனக்கு 10 வயசில் இறந்துட்டாங்க. ஆகையினால இந்த தாய் தகப்பன் தான் எனக்கு. வாங்க, இப்போ நம்ம பாடுவோம். கொன்று செய்த கொடுமையால் பல சொல்லவே நின்ற பாவ வினைகள் தாம் பல நீங்கவே சென்று சென்று தொழுமின் தேவர் பிரானிடம் கன்றினொடு பிடி சூழ் தன் கழுக்குன்றமே. இறங்கிச் சென்று தொழுமீன் இன்னிசை பாடியே பிறங்கு கொன்றை சடையன் எங்கள் பிரானிடம் நிறங்கள் செய்த மணிகள் நித்திலம் கொண்டு இழி கரங்கு வெள்ளை அறிவித்தன் கழுக்குன்றமே. நீல நின்று தொழுமின் நித்தலும் நீதியால் ஆளும் நம் வினைகள் அல்கி அழிந்திட தோளும் எட்டு உடைய மாமணி சோதியான் காலகண்டன் உறையும் தன் கழுக்குன்றமே.
நித்தலும் நீதியால் உரையும் தன் கழுக்குன்றமே.
வெளிறு தீரத் தொழுமின் வெண்பொடி ஆடியை முளிரு இலங்கு மழுவாளன் முந்தி உறைவிடம் பிளிறு தீர பெருங்கை பெய்மதம் மூன்று உடை களிரினோடு பிடிசூழ் தன் கழுக்குன்றமே. புலைகள் தீரத் தொழுமீன் புன்சடை புண்ணியன் இலைகொள் சூளப்படையன் எந்தை பிரானிடம் முளைகள் உண்டு தழுவி குட்டியொடு முசுக்கலைகள் பாயும் புறவில் தன் கழுக்குன்றமே. மடமுடைய அடியார் தம் மனத்தே உற விடம் உடைய மிடரன் விண்ணவர் மேலவன் படம் உடைய அரவன் தான் பயிலும் இடம் கடம் உடைய புறவின் தன் கழுக்குன்றமே. ஊனமில்லா அடியார் தம் மனத்தே உற ஞானமூர்த்தி நட்டம் ஆடி நவிலும் இடம் தேனும் வண்டும் மது உண்டு இன்னிசை பாடவே காண மஞ்சை உறையும் தன் கழுக்குன்றமே.
அந்தம் இல்லா அடியார் தம் மனத்தே உற வந்து நாளும் வணங்கி மாலொடு நான் முகன் சிந்தை செய்த மலர்கள் நித்தலும் சேரவே கந்தம் நாரும் புறவில் தன் கழுக்குன்றமே. பிழைகள் தீரத் தொழுமின் பின்சடை பிஞ்ஞகன் குழை கொள் காதன் குழகன் தான் உறையும் இடம் மழைகள் சால கழித்து நீடு உயர் வேயவை கழைகொள் முத்தம் சொரியும் தன் கழுக்குன்றமே. பல்லின் வெள்ளை தலையன் தான் பயிலும் இடம் பல்லின் வெள்ளை தலையன் தான் பயிலும் இடம் கல்லின் வெள்ளை அருவி தன் கழுக்குன்றினை மல்லின் மல்கு திரள் தோள் ஊரான் வனப்பினால் சொல்லல் சொல்லி தொழுவாரை தொழுமீன்களே. மல்லின் மல்கு திரள் தோள் ஊரான் வனப்பினால் சொல்லல் சொல்லி தொழுவாரை தொழுமீன்களே. திருச்சிற்றம்பலம். சுவாமி வேதகிரீஸ்வரர், அம்பாள் பெண்ணின் நல்லாள் அம்மை,
பெண்ணின் நல்லால்
பெண்ணின் நல்லாள் அம்மை. எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? போங்க, மறுபடியும் மறுபடியும் போய் நம்மளுடைய குறைய சொல்லுங்க. அந்த வெந்நீர் பூசினவன் நம்மளுக்கு படி அளப்பான், நம்மளுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுப்பான், நம்மளுடைய கண்ணீரை துடைப்பான், நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் கேட்பான், காது கொடுத்து கேட்பார். நம்ம
சுந்தரர் பாடல்.
தக்கோலத்தில் பாருங்கள், தட்சிணாமூர்த்தி இப்படி சாய்ந்த வண்ணம் இருப்பார். என்னன்னு கேட்டால் நம்மளுடைய துன்பம் துயரத்தை எல்லாம் கேட்கறதுக்கு அப்படி சாஞ்சி இருக்கு, தலை சாஞ்சி காது கொடுத்து இப்படி கேட்குறாராம்.
அதுக்காக சாட்சி காது கேட்பார்.
அந்த மாதிரி இறைவன் அப்படியே நம்ம மேலே நெக்குருகி இருக்கார். படைச்சிட்டு அங்கே இல்லை, படைச்சதோடு இல்லை, நம்மளோட தான் வாழறாரு, நம்மளோட தான் இருக்கிறாரு. நாம் எல்லா ஐம்புலனையும் கொடுத்துருக்கிறாரு, நல்ல வழியில் நாம் செலவு பண்ணலை. அதனால் சரி, குழந்தைங்க தெரியாமல் செய்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம கூடவே இருந்து தெரியாத குழந்தைய கருவில் இருந்து காத்து நம்மளை வளர்த்து எவ்வளோலாம் நம்மளை திருத்த முடியுமோ திருத்தி நம்மளை கூட்டிகிட்டு போகிறார். நான் அதான் சொல்வேன், இறைவனை நினைங்க, அவருக்கு இல்லாத இது இல்லை. நம்ம எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளோ துன்பங்கள் இருந்தாலும் அவர் பால் அன்பாக இருந்தோம்னா நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் பொடி பொடியாக போயிடும். சிவாயம்ன்ற நம்ம ஐந்தெழுத்தை சொல்லி இறைவனையே நம்ம தொழுதோம்னா நம்மளுக்கு எங்கேருந்து கெட்ட கர்மா வரும்?
நம்ம மேலே
கர்மா வந்தாலும் அந்த கஷ்டத்தில் இறைவன் நம்மளை தாங்கி பிடிப்பார்.
ஒன்றுமே இல்லை.
அந்த கஷ்டம் தீர்ற வரையும் நம்மளுக்கு கூட இருந்து நல்ல காலம் வரும்போது நம்மளை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவார். ஆகையினால கஷ்டம் வருதுன்னு தவளாதீங்க. இறைவன் நம்பால் இருக்கிறாருன்னு நினைங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.